உலக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரன். இது Veeran Code YouTube official channel. இந்த போஸ்ட்டில் படையாச்சிகள் பற்றிய வரலாறை வந்து ஒரு வாசிப்பை வந்து நான் வந்து படிக்க போகிறேன். பகுதி ஒன்று, படையாச்சி வரலாறு பழங்குடி காலம். அஞ்சு லட்சத்து வருஷத்துலேருந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்பு பிசிஇ. இந்த காலம் மனிதன் இயற்கையோடு நேரடியாக வாழ்ந்த காலம். வேட்டையாடல், பாதுகாப்பு, குழு வாழ்க்கை இதுதான் அடிப்படை. பழங்குடி சமூகங்களில் துணிச்சல், எச்சரிக்கை, காவல் மிக முக்கியமான பண்புகளாக இருந்தன. இந்த காலத்தில் படையாச்சி என்ற பெயர் இல்லை என்றாலும், ஆனால் பாதுகாப்பு, போர்த்திறன், குழுக்காவல் என்ற அடையாளங்களின் விதை இங்கேதான் விதைக்கப்பட்டது. இது வேறு காலம். பகுதி இரண்டு, படையாச்சி வரலாறு நிலை பெற்ற வாழ்க்கை. பத்தாயிரம் வருஷத்துலேருந்து மூவாயிரம் வருஷம் பிசிஇ இந்த காலகட்டத்தில் மனிதன் விவசாயம் கற்றுக்கொண்ட காலம். நிலம், தண்ணீர், கிராமம் இவை பாதுகாப்பு தேவைப்பட்டவை. இந்த காலத்தில் கிராமங்களை பாதுகாக்கும் வலிமையான குழுக்கள் உருவானது. போராடுதல் மட்டுமல்ல, காவல், கட்டுப்பாடு, ஒழுக்கம் முக்கியமான பண்புகளானது. இங்கிருந்து படை என்ற சிந்தனை தெளிவா தெளிவாகிறது. பகுதி மூன்று, படையாச்சி வரலாறு போராளி மற்றும் காவல் பங்கு. மூவாயிரம் வருஷத்துக்கு முன்பிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு இந்த க பொது எரா மூவாயிரம் வருடத்துக்கு பிசி முன்பிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை இந்த காலகட்டத்தில் இந்த காலத்தில் அரசுகள் உருவானது. படை, காவல், எல்லை பாதுகாப்பு முக்கிய பங்குகளாக மாறியது. படையை சார்ந்த தொழில், காவல் சார்ந்த வாழ்க்கை ஒரு அடையாளமாக வளர்ந்தது. படை கூட்டல் ஆட்சி, ஆட்சி சேவை என்ற கருத்துக்கள் இணைந்து படையாச்சி என்ற அடையாளம் உருவாகியதாக கருதப்படுகிறது. இது அடையாளம் உருவான காலம். பகுதி பகுதி நாலு, படையாச்சி வரலாறு நடுக்காலம். ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரை இந்த காலத்தில் படையாச்சிகள் காவலர்களாக, படை உதவியாளர்களாக, நில பாதுகாவலர்களாக, கோவில்களை பாதுகாவலராக பல பகுதிகளில் செயல்பட்டனர். வீரம், கட்டுப்பாடு, அரசுக்கு விசுவாசம் முக்கியமான பண்புகளாக இருந்தது. சமூக அமைப்புகள் வலுப்பெற்ற காலம் இது. அடையாளம் நிலை பெற்ற காலம். பகுதி ஐந்து, படையாச்சி நவீன காலம். பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை ஆட்சிகள் மாறின, தொழில்கள் மாறின, ஆனால் அடையாளம் தொடர்ந்தது. இன்று படையாச்சி சமூகம் விவசாயி விவசாயம், கல்வி, அரசு, தனியார் பணிகள், தொழில் முனைவு எல்லாவற்றிலும் பங்கெடுக்கிறார்கள். இன்று வீரத்துடன் அறிவும் ஒழுக்கமும் இணைந்த காலம். பகுதி ஆறு, படையாச்சி வேறு அடையாளம் எதிர்காலம். வரலாறு பெருமைக்காக அல்ல, அது பொறுப்புக்காக. வேர் தெரிந்தால் அடையாளம் தெளிவாகும், அடையாளம் தெரிந்தால் எதிர்காலம் வலுவாகும். இதுதான் இந்த தொடர் சொல்லும் செய்தி. இப்படிக்கு வீரன்.